Welcome PG electronics. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில் டிவி 4K டிவின்னு விற்கிறாங்க. இப்போ இந்த டிவியை நம்ம பிரித்து பார்த்துட்டு இது 4K டிவியா இல்லையா சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 1 GB RAM இருக்குது, அதில் 8 GB வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டோரேஜ் இருக்குது, அதாவது வாய்ஸ் கமாண்ட் இருக்குது, ஆண்ட்ராய்டு டிவின்னு சொல்கிறாங்க. ஆனால் சைடில் பார்த்தீங்கன்னா 4K டிவின்னு போட்டிருக்காங்க. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அதாவது 32 இன்ச் டிவியில் பார்த்தீங்கன்னா 4K TV இது வரைக்கும் வரல. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 4K smart டிவின்னு போட்டிருக்காங்க. அதாவது இது வந்து ஃபுல் ஸ்மார்ட் டிவின்னு கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சாஃப்ட்வேர் போட்ட smart tv தான். அதாவது ஆண்ட்ராய்டு டிவினா கூகுள் ப்ளே ஸ்டோர் இருக்கும். ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா யூடியூப் இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ப்ரைம் வீடியோ இருக்குது, எல்லாமே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மாதிரியே இருக்குது, 4K TV மாதிரியே இருக்குது. இப்போ இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். யூடியூப்பில் ஒரு வீடியோ ப்ளே பண்ணும்போது அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிக்சலில் ஓடுதுன்னு நம்ம யூடியூப் வீடியோவிலே கண்டுபிடிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா 144 பிக்சல் இருக்கும். ஃபுல் 4Kனா 2160 பிக்சல் இருக்கும். இந்த டிவியில் நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அதாவது ஒரு 4K டிவியில் என்னென்ன பிக்சல் இருக்குதோ அதே பிக்சலு இந்த டிவிலையும் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து வீடு படம் பார்க்கும்போது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செட்டிங்னு இருக்கும். அந்த செட்டிங்கில் போயிட்டு நம்ம வந்து குவாலிட்டி செக் பண்ணும்போது அதில் எல்லா குவாலிட்டி தகுந்த மாதிரி இருக்கும். அதாவது ஃபுல் ஹெச்டி இருக்கும், ஆஃப் ஹெச்டி இருக்கும். இந்த டிவியில் செக்கிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டியும் காமிக்குது, கடைசியில் பார்த்தீங்கன்னா 4Kவும் காமிக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது டிஸ்பிளே செக் பண்ணிட்டேன், டிஸ்பிளே வந்து 4K display கிடையாது. அதுக்காக அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த டிவியில் போட்டிருக்கிற பேனல் நம்ம செக் பண்ண போகிறோம். அதாவது பேனலை கைட்டி செக் பண்ணல. இப்போ பேனல் நம்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு BOE panel போட்டிருக்காங்க. அதாவது F series, F50 series தான் இந்த பேனலில் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க இந்த டிவியில். இப்போ நம்ம கூகுளில் வந்து அந்த பேனல் ஐடியை போட்டு செக் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4K காமிக்கல, அதாவது ஃபுல் ஹெச்டி காமிக்கல, HD ready தான் காமிக்குது. அதாவது இதனுடைய பிக்சல் பார்த்தீங்கன்னா 1366 × 768 தான் காமிக்குது பிக்சலு. இது வந்து ஒரு ஃபுல் ஹெச்டியும் கிடையாது, 4Kவும் கிடையாது, அதுக்கு கீழே தான், அதாவது HD ready தான் இது. இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஹெச்டி கண்டென்ட்டே வந்து சப்போர்ட் பண்ணாது. அதாவது அந்த குவாலிட்டி வந்து காமிக்குது வரும். நம்ம ஒரு பென்ட்ரைவில் வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி வீடியோ நம்ம ப்ளே பண்ணும்போது ஓடும். அதே 4K video வந்து ப்ளே பண்ணும்போது நாட் சப்போர்ட்டட்னு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த டிவி வந்து டிஸ்பிளே வந்து 4K display கிடையாது. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா டிவி வந்து பிரித்து போர்டாவது பார்த்தீங்கன்னா 4K board போட்டிருக்காங்களா அப்படி தான் செக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இது ஒரு புதிய டிவி தான் இது. அதாவது சீலே பிரிக்கல. இதான் வந்து வாரண்டி சீலு, 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க இந்த டிவிக்கு. இப்போ இந்த டிவி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சீல் உடைக்காமல் அழகாக சீல் உடைக்காமல் கழட்டி இந்த டிவியில் வந்து பிசிபியில் எதுனா அப்டேட் பண்ணிருக்காங்களா அல்லது சாஃப்ட்வேர் மட்டும் தான் போட்டிருக்காங்களா சொல்லிட்டு தான் இந்த டிவியை பார்க்குறோம். அவ்வளோதான். சில பேர் பார்த்தீங்கன்னா டிவி கட்டும் போது அப்படியே ஸ்க்ரூ வச்சு கட்டுவாங்க, அப்போ வந்து சீல் உடஞ்சிடும். இப்போ லைட்டாக தான் விட்டுருப்பாங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த சீலை மட்டும் பிரித்து தனியாக வச்சுட்டு டிவி கழட்டிட்டு மறுபடியும் வந்து ஒட்ட போகிறேன். இப்போ பிசிபி பார்த்தீங்கன்னா சாதா ஒரு பிசிபி தான், அதாவது மார்க்கெட்டு தான். இது வந்து ஆண்ட்ராய்டு பிசிபியும் கிடையாது, சும்மா ஸ்மார்ட் டிவியுடைய பிசிபி தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்விஎஸ் கேபிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிட்ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 செட்டு 3 செட்டு தான், 3 செட்டு தான் போட்டிருக்காங்க. அதாவது பிட்ரேட் பார்த்தீங்கன்னா 3 2 6, அதாவது 6 பிட்டில் தான் இந்த டிவி வந்து ஒர்க் ஆகுது. இந்த போர்டுனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா அதே தான், அதாவது ஃபுல் ஹெச்டி கிடையாது, ஹெச்டி ரெடி தான். நீங்கள் அந்த போர்டு மாடல் நம்பர் கூட நீங்கள் கூகுளில் போட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்டிஎஸ் கேபிளும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி கிடையாது, ஆஃப் ஹெச்டி தான். போர்டும் பார்த்தீங்கன்னா அதே தான். ஆனால் போர்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபுல் ஆண்ட்ராய்டு கிடையாது, இது சாஃப்ட்வேர் வெர்ஷன் மட்டும் தான். அதனால் இந்த போர்ட்லேயும் வந்து 4Kனுடைய செட்டப்பும் கிடையாது, 4K அதால் வந்து 4K சப்போர்ட்டும் பண்ண முடியாது. இதுதான் அந்த டிவி. ஆனால் 4K டிவின்னு சேல் பண்ணுறாங்க. 4K TV தான் செக்கிங் போகும்போது 4K TV மாதிரியே இருக்குது. இப்போ இந்த டிவி வந்து அழகாக ஸ்க்ரூ போட்டுட்டு அந்த சீல் எப்படி எடுத்தோம் அதே போல் வச்சு ஓட்டிட்டு புது டிவி தான் இது. வந்து கஸ்டமருக்கு வந்து சேல் ஆகலை. நான் செக்கிங் மட்டும் தான் அந்த டிவியை கழட்டி பார்த்தேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 4K டிவியில் வந்து நம்ம ரெகுலேஷன் வந்து செக் பண்ணுறோம். அதாவது ஃபுல் ஹெச்டினா ஃபுல் ஹெச்டி மேலே தாண்டாது பிக்சல், அதே 4Kனா 4K வரைக்கும் போகும். இதான் வந்து நம்ம வந்து டிவி கழட்டாமலே வந்து ஒரு டிவியில் வந்து யூடியூப் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு பிக்சல் தெரிஞ்சிடும். அதாவது அந்த டிவி வந்து யூடியூப்பில் வந்து எவ்வளோ பிக்சல் ஓடுதோ அதான் கணக்காக இருந்தது இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் போட்டு எல்லாமே மாற்றிடுறாங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு டிவி வாங்கும்போது நம்ம கைட்டி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வந்து அந்த டிவியுடைய மாடல் நம்பர் வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணாலுமே அந்த டிவி என்ன பிக்சலு, எந்த பிக்சல் வந்து டிஸ்பிளே போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அழகாக தெரிய வரும். இப்போ இந்த டிவியை வந்து நான் ஃபிட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவியினுடைய மாடல் நான் இப்போ கூகுளில் போட்டு உங்களை செக் பண்ணுறேன். நீங்கள் வந்து டிவி வாங்கும்போது அதாவது டிவி கைட்டி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. கைட்டி பார்க்குறது இது மாதிரி யாரும் விட மாட்டாங்க. நான் ஒரு டெக்னீஷியன் தெரிஞ்சு காட்டுறதுனால இந்த டிவி வந்து வாங்கி ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம கடைக்கு வந்து நம்ம கடையில் ஒரு 4K டிவியை ப்ளே பண்ணுறோம். அடுத்தது ஒரு ஃபுல் ஹெச் டிவியை ப்ளே பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு VU TV 50 inch 4K TV தான் இது. இந்த டிவியில் வந்து நான் வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அதாவது யூடியூப் சேனலை வச்சு அதில் ஒரு படத்தை வந்து ஒரு படம் வந்து காப்பிரைட் வந்துடும், அதனால் சாரி ஏதாவது ஒரு பிக்சரை வச்சு இதை வந்து நான் கடைசியாக செட்டிங்கில் போயிட்டு உங்களுக்கு வந்து அது பிக்சல் எத்தனை பிக்சல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த 4K டிவியில் பார்த்தீங்கன்னா 144 பிக்சல் இருந்து 2160 பிக்சல் வரைக்கும் 4K டிவியில் இருக்கும். ஆனால் அந்த 32 இன்ச் டிவிலே இதே மாதிரி தான் காமிச்சிது. ஆனால் வந்து குவாலிட்டி இதில் ஏற்ற ஏற்ற டிவியில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஏறது தெரியும் நமக்கு. 4K டிவியில் பார்த்தீங்கன்னா நம்ம 4K வச்சுன்னா இப்போ லோடிங் ஆகுது, அதாவது நெட் இன்டர்நெட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால லோடிங் ஆகுது. இதே வந்து அந்த 32 இன்ச் டிவியில் பார்த்தீங்கன்னா 4K வச்சாலும் அப்படியே க்ளீனாக ஓடுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஹெச் டிவி, இது வந்து ஒரு MI TV full HD, இது வந்து ஒரு 50 இன்ச் டிவி தான். இந்த டிவியில் நான் அதே போல் பார்த்தீங்கன்னா செட்டிங்கில் வந்து பிக்சலை செக் பண்ணுறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 4K வந்து காமிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு முன்னால் இது மாதிரி காமிக்கவே இல்லை. இப்போ புதுசாக அப்டேட் பண்ணதுனால வந்து ஃபுல் ஹெச்டியே வந்து 4K pixel இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்குது. இதுதான் ரீசனு. ஆனால் வந்து 4K டிவின்னு சொல்லிட்டு ஒரு டிவி கடையில் போய் நீங்கள் வாங்கும்போது 4K வச்சு போட்டு காமிச்சு இது 4K டிவின்னு சொல்லுவாங்க. அதனால் கவனமாக இருங்க. அதுக்காக தான் வந்து இப்போ இந்த டிவி வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ஃபுல் ஹெச்டி டிவிலே பார்த்தீங்கன்னா 2160 பிக்சல் இருக்குது. ஆனால் இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஃபுல் ஹெச்டி டிவி தான். அதாவது டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே தான். ஆனால் 50 இன்ச் டிவி. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4K TV ஒரு மாடல் நம்பரை போட்டு நான் இது 4K டிவின்னு எப்படி செக் பண்ணுறேன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு TCL 42 43 inch டிவியை நான் வந்து ஒரு மாடல் போட்டு செலெக்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்சல்லே வந்துடும். அதாவது இது வந்து ஒரு கூகுள் டிவி. இந்த கூகுள் டிவியில் 4Kன்னு சொல்லிட்டு காமிக்குது பாருங்கள். இந்த 4K டிவியில் பார்த்தீங்கன்னா 2160, அதுக்கப்புறம் இந்த பிக்சல் கரெக்டாக கொண்டீங்க. இது வந்து ஒரு 4K TV, 43 inch TV. இந்த டிவி வந்து 20,000 ரூபாய் தாராளமாக வாங்கலாம். இப்போ ஆஃபரில் போயின்னு இருக்குது இந்த டிவி. சப்போஸ் இது மாதிரி டிவி வாங்கினீங்கன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிறது இங்கே பாருங்கள், அல்ட்ரா HD 4Kன்னு இருக்குது. 3840 × 2160 பிக்சல். இதான் வந்து ஒரு 4K உண்மையான 4K TV. இந்த டிவி பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் ஏமாற்றலாம் முடியாது. அதாவது கம்பெனி டிவிலாம் கரெக்டாக வந்து மாடல் நம்பர் போட்டிருக்கும். நீங்கள் வந்து மாடல் நம்பர் வச்சு செக் பண்ணலாம். இப்போ நம்ம லோக்கல் கடையில் வாங்குகிற டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடல் நம்பரே இருக்காது. அதாவது நான் மாடல் நம்பர் இல்லாததுனால ஃபஸ்ட்டு வந்து டிஸ்பிளே செக் பண்ணேன், அதுக்கப்புறம் போர்டை செக் பண்ணேன். இது மாதிரி நம்ம கம்பெனி பிராண்டட் டிவியில் வாங்கும்போது நம்ம சப்போஸ் நீங்கள் டிவி வாங்க போகிறீங்கன்னா அந்த மாடல் நம்பர் வந்து கூகுளில் போட்டு அந்த மாடலை சர்ச் பண்ண உடனே அந்த டிவி எவ்வளோ பிக்சலு, என்ன கம்பெனின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் தெரிய வரும். எத்தனை வாட்டு, இதில் டிடிஎஸ் சப்போர்ட் இருக்குதா, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதிலே தெரிய வரும்.
இப்போ லோக்கல் மார்க்கெட்டில் 4K டிவின்னு செல் பண்ணுறாங்க. இந்த டிவி வாங்கலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கமாண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளூடூத் சப்போர்ட் இருக்குது, 4K content ஓடுற அளவுக்கு ஒரு சாஃப்ட்வேராவது இருக்குது. ஆனால் படம் பார்க்கறது ஒரு BOE panel போட்டிருக்காங்க. படமும் பார்த்தா குவாலிட்டி பக்காவாக தான் இருக்குது. இது ஏன் வாங்கினா, அதாவது லோ பட்ஜெட் டிவி, அதாவது சில பேர் வந்து 20,000 30,000 டிவி வாங்க முடியாது. அவங்க வந்து ஒரு பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறாங்கன்னா இந்த டிவி வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால ஒரு அதிகமான டிவி காசு கொடுத்து வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக இந்த டிவி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நல்லா தான் ஓடுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ சப்போஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின்னு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. Pg electronics.